பெரிய நிறுவனங்கள்லாம் குறைந்த செலவில் அதிகமான சக்தியை படைக்க முடியும். அது ஒரு மிகப்பெரிய திட்டம். அது வந்து ஏறக்குறைய ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் அதிகமாக நமக்கு கொடுக்கப்பட்டால் அது நிச்சயமாக மிகப்பெரிய திட்டமாக இங்கே உருப்பெறும். இருக்கிறதுக்கும் இந்த சூரிய மின்சக்தி ஆஹ் இந்தியா முழுவதும் பயன்படுத்துறது ரொம்ப மகிழ்ச்சி. அதே நம்மளோட துணை நிலம் முழுமையாக பயன்படுத்தினா இன்னும் வெளிச்சமா இருக்குமே நம்ம மாநிலம்ன்றது. அதுவும் நமது விமான நிலையம் முன்னூறு ஏக்கர் நமக்கு தமிழகத்திலிருந்து கிடைத்தா ரொம்ப நல்லது. ஆனா தமிழகம் அதை கொடுப்பதற்கு ரொம்ப தயங்குகிறார்கள். அதனால வேறு விதமா நமது விமான நிலையத்தை விரிவுபடுத்தலாமா அப்படின்றதெல்லாம் கேட்க தான் நான் போனேன். அதனால வந்து நான் துணைநிலை மாநிலத்தை முன்னேற்றுவதற்காகத்தான் நான் போனேன். ஆனா வந்து அதுக்குள்ள எனக்கு ஒரே ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நான் மட்டும்தான் போனேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். சில பத்திரிகை சகோதரர்கள் என் கூட வந்து அங்க உள்துறை அமைச்சர் கூட உட்கார்ந்து இருந்த மாதிரி அவர் இதை கேட்டாரு, இவங்க இதை சொன்னாங்க, அதுக்குள்ள புதுச்சேரியில அவசர அவசரமா கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு பெரிய கதையாசிரியர் மாதிரி ஒரு சினிமாவே நடத்தி முடிச்சுட்டாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆஹ் ஆனா எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, உள்ள உட்கார்ந்து இருந்த மாதிரி அவர் ஹானரபிள் ஹோம் மினிஸ்டர் இதை கேட்டாரு, இவங்க இந்த விருப்பத்தை சொன்னாங்க, எப்படிதான் உள்ள பக்கத்து சீட்ல உட்கார்ந்த மாதிரி. அதனால ஆச்சரியப்பட்டேன். நான் மட்டும் தான் போனேன்னு நினைச்சேன், நம்ம தம்பிங்க கொஞ்சம் பேர் வந்து பக்கத்து சீட்ல உட்கார்ந்து இருந்தது எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, ஆண்டவரும் ஆண்டு கொண்டு இருப்பவரும் எனக்கு என்ன பணி கொடுத்தாங்களோ அந்த பணியை நான் சிறப்பா செய்வேன். எனக்கு மக்கள் மீது ஒரு அக்கறை உண்டு. மக்களோடு இப்ப பழகி கொண்டிருக்கிறேன். அவர்கள் என்ன ஆணையிடுகிறார்களோ நானா எதுவுமே போய் நான் கேட்கறது இல்லை. அதனாலதான் நான் அவங்க அதுக்காக தான் போனேன். மகிழ்ச்சி அவள்தான். அதனால ரொம்ப இன்னும் கொஞ்சம் கதையெல்லாம் கை வரவேற்கிறேன்ப்பா. அட்வைஸ் தான் சொல்ல வேண்டாம்ப்பா. தம்பியே நல்லா இல்ல இல்ல அரசியல்வாதியா உள்ள வந்தாலே தைரியத்தோட வந்திருக்கிறார். அதனால அட்வைஸ் எல்லாம் தேவையில்லை. அதனால அவர் நல்லா நல்லா மேல வரட்டும். எல்லாரும் மேல வந்தா மக்களுக்கு நல்லதுதான். ஆரோக்கியமான போட்டி இருக்கட்டும். அதனால.